மேலறை தியானம், அக்டோபர் மாதம் 13ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் கிளின்ட் ஈஸ்மன், மசாச்சுசெட்ஸ், USA. தலைப்பு சிருஷ்டிகளுக்காக நன்றி சொல்ல. வாசிக்க வேண்டிய வேத பகுதி 96ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் தொடங்கி 11ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் நெகேமியா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவைகளுடைய சர்வ சேனைகளையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அவைகளிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவைகளையெல்லாம் நீர் காப்பாற்றுகிறீர். வான சேனைகள் உம்மை பணிந்து கொள்ளுகிறது. ஒரு நாள் எமது நாட்டுப்புற ஒழுங்கையால் போகும் நேரத்தில் ஆச்சரியமான ஒரு காட்சியை கண்டோம். ஒரு நரி, ஒரு வான்கோழி, ஒரு மான். ஒவ்வொன்றுக்கும் இடைத்தூரம் 25 மீட்டர் தான் இருக்கும். மிருதுவான சிவந்த உரோமத்தையுடைய நரி, ஒரு ஒழுங்காக இல்லாத சரீரத்தையுடைய வான்கோழி ஆடி அசைந்து கொண்டு நடந்தது. மான் நீண்ட மெலிந்த கால்களுடன் கம்பீரமாக நடந்தது. அவை வேறுபட்ட தோற்றங்களை உடையனவாக இருந்தன. கடவுளின் சிருஷ்டிக்கும் வல்லமையை பார்த்து ஆச்சரியப்பட்டோம். ஒவ்வொன்றும் வேறுபட்டதாயிருந்தாலும் ஒரே கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்டவை. சிருஷ்டிகள் முழுவதிலும் கடவுளின் தனிப்பட்ட சிருஷ்டிக்கும் வல்லமை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் நாங்கள் அதை அறியாமலும் கடவுளுக்கு நன்றி சொல்லாமலும் இருக்கிறோம். நான் அதை மதித்து நன்றி சொல்ல விரும்புகிறேன். அதற்காக நான் என்னை சுற்றியிருக்கும் சிருஷ்டிகளை அவதானிக்கிறேன். எனது நண்பர்களின் அவதானிப்புகளையும் கேட்டு அறிகிறேன். சிருஷ்டியின் ரகசியங்களையும் அறிய முயற்சிக்கிறேன். பின்னர் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். ஜெபம். அன்பான ஆண்டவரே, உங்கள் அழகான சிருஷ்டிகளை பார்க்க எமது கண்களை திறவுங்கள். அவற்றிற்கு நன்றி சொல்வதை எமது வாயில் போடுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுள் எல்லாவற்றையும் சிருஷ்டித்ததற்காக அவருக்கு நன்றி சொல்வதே தகுதியானது. கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.